என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இதுவரையில் தமிழ்நாட்டில் நடந்த பதினைந்து சட்டமன்ற தேர்தல்களையுமே மிஞ்சுகின்ற அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகின்ற இந்த சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப் போகிறது. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை தமிழ்நாட்டில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிகழ்த்தப் போகிறது. என்ன சண்முகம் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா அன்பு உறவுகளே? இரண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு அல்லது நாலு லெட்டர் பேடு கட்சிங்களை சேர்த்துக்கிட்டாங்க. அது அதுல ஒன்று கருணாசு, ஒன்று கொங்கு தனியரசு. இவங்க ரெண்டு பேரும் போட்டியிட்டது ரெட்டையில தான். அப்ப வேற எந்த சிம்பலும் கிடையாது தமிழ்நாடு முழுமைக்கும். இரண்டாயிரத்தி பதினாறுல டோட்டலா ரெட்டலையில தான் அதிமுக போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அதிமுக தான் ஆட்சியில் இருக்கு. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஆனா விஜயகாந்தை ஒரு டெம்மி எதிர்கட்சி தலைவராக மாற்றி வைத்திருந்தார் ஜெயலலிதா. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருந்தது. திமுக எதிர்கட்சியா இல்லை, திமுக எதிர்கட்சியா கூட இல்லை. அந்த நிலையில திமுக இருந்தது இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். இப்ப விஜயகாந்த் வந்துட்டு ஜெயலலிதா கூட்டணியில வெளியே வந்துட்டாரு. அதிமுக கூட யாருமே கூட்டணி இல்லை. திமுக கூடவும் கூட்டணிகள் வந்துட்டு மிக மிக குறைவு. சின்ன சின்ன கட்சிகளை தான் திமுக கூட்டணியில வைத்துக் கொண்டிருந்தது. காங்கிரஸ் இருந்தது திமுக கூட. ஆனா கம்யூனிஸ்டுகள், வைகோ, திருமாவளவன், விஜயகாந்த் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து மக்கள் நல கூட்டணி அறிவிச்சுக்கிட்டாங்க. பாமக வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பாமக வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது அணியாக நிற்கிறது. தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி நடந்தது. அதுல அதிமுக, திமுக, பாமக, மக்கள் நல கூட்டணி, இப்படி அந்த களம் நகர்ந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் அதிமுக யாருடனும் கூட்டணி வைக்காம நின்று நூற்று அறுபத்தி ஐந்து இடங்களுக்கு மேல ஜெயிச்சிட்டாங்க அதிமுக இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில். பாட்டாளி மக்கள் கட்சி இருநூற்று முப்பத்தி ஆறு தொகுதிகளிலும் போட்டியிட்டு ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. ஆனால் இருபது இடங்களுக்கு மேல இரண்டாவது இடத்தில் பாமக வந்தது.
அதே வேளையில மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. ஆக எதிர்கட்சி அந்தஸ்தில் இருந்த தேமுதிக வெறும் இரண்டரை விழுக்காடு வாக்கு பெற்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் பனிரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கின தேமுதிக இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியில வெறும் இரண்டரை விழுக்காடு வாக்கு தான் வாங்கினது தேமுதிக. தேமுதிகவே இரண்டரை விழுக்காடு வாக்குனா இன்னும் மற்ற கட்சிகள்லாம் கேட்கவா வேணும்? எல்லாரும் சேர்த்து மக்கள் நல கூட்டணி பெற்ற வாக்குகள் வெறும் நான்கு புள்ளி ஒன்பது இரண்டு விழுக்காடு வாக்குகளை தான் பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தேர்தலில் ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. இதுவெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதிமுக இந்த முறை கண்டிப்பாக தோற்றுவிடும், அவர்கள் ஆளும் கட்சியாக இருப்பதால அவர்கள் மேல வந்து மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்கிறது, அதனால நம்ம ஜெயிச்சிருவோம் ஈஸியா அப்படின்னு திமுக செய்த வேலை தான் இது. எப்படி திமுக செய்த வேலை அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியாக இருந்த அந்த கோஷ்டி அப்படியே கூண்டோட போய் அடுத்த தேர்தலில் திமுகவில் ஐக்கியமாயிடுச்சு. மக்கள் நல கூட்டணியில் இருந்த எல்லாரும் கூண்டோட போய் திமுகவில் ஐக்கியமாயிட்டாங்க. தேமுதிகவிற்கும் திமுகவிற்கும் லிங்க் இல்லை மக்கள் நல கூட்டணியில. ஆனா திருமா, வைகோ, கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே திமுகவினுடைய கைகூலிகளாக செயல்பட்டாங்க. விஜயகாந்த் அவர்கள் அந்த நேரத்துல தான் நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய உடல்நிலை பாதிப்புக்குள்ளாயிருந்த காலகட்டம் அது. அந்த நேரத்தில் அவரால் தேர்தல் பிரச்சாரம் கூட செய்ய முடியாத சூழ்நிலையில தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துவிடும் என்று போராடினார்கள். கடைசி வரையில திமுகவால் அதிகாரத்துக்கு வர முடியல. அதிமுக மீண்டும் இரண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்தது. அந்த வேலையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் திமுக வெற்றி பெறணும்னா இப்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கின்ற அந்த கூட்டணி அப்படியே களத்தில் நின்றாலும் கண்டிப்பாக திமுக ஆட்சிக்கு வராது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதிமுக வந்துட்டு ஏற்கனவே பாரதிய ஜனதாவை கூட்டணியில் இணைத்து கொண்டு அவர்கள் வந்துட்டு கொஞ்சம் பலம் பொருந்திய இயக்கமாக காட்டிட்டு இருக்காங்க. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் தேர்தலுக்கு ஒன்பது மாதங்கள் இருக்கின்ற பொழுது தேர்தல் பிரச்சாரத்தையே தொடங்கிட்டாரு. களத்துக்கு போய் அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் பிரம்மாண்ட கூட்டத்தை பார்க்க முடியுது. மக்கள் பெரிய அளவில் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிறது நல்லாவே தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பாகவே திமுக தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
வீடு வீடா போய் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு கோல்மால் வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஓடிபி பொறுக்கிற வேலையை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. நீதிமன்றம் போட்டிருக்கு தலைமையிலேயே சுத்தி எடுத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் இல்லாத அளவிற்கு தேர்தல் களம் வந்துட்டு ஒரு வருடத்திற்கு முன்பே சூடு பிடித்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஒரு திமுக ஆளும் கட்சி திமுக ஒரு பக்கம், எதிர்கட்சி அதிமுக ஒரு பக்கம் களத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு தொடங்கிட்டாங்களா? வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் நூறு நாட்கள் உரிமை மீட்பு பயணத்தை துவங்கவிருக்கிறார். வருகின்ற ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கவிருக்கிறார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம். தேர்தலுக்கு ஒன்பது மாதங்கள் முன்பாகவே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. தமிழ்நாட்டு அரசியல் களம் இதுவரையில் இல்லாத அளவிற்கு வேகம் பிடித்திருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அனல் பறக்கும் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம். ஆனா யார் ஆட்சிக்கு வருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமா, இல்ல அதிமுக ஆட்சிக்கு வருமா? ரெண்டு பேருமே வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. திமுக கூட்டணி வந்துட்டு இப்ப இருக்கிற கூட்டணி நிலையான கூட்டணி இல்லை. அந்த கூட்டணி நெருங்க நெருங்க உடைஞ்சிரும் ஒன்று. ரெண்டாவது, அதிமுக ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. எப்படியாவது பாமக தேமுதிக நம்ம கூட்டணிக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. சமீபத்தில் கூட அவரு தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னாரு, பாமக வந்துட்டு என்டிஏ கூட்டணியில இருக்காங்க, அதனால கண்டிப்பா அவங்க நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்கன்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் அரியலூர்ல தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுதே பேசினார். ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்ன்றதை நம்ம இப்ப சொல்ல முடியாது. அதே வேளையில தேமுதிக எடப்பாடி கூட்டணிக்கு போகுமா அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா இப்போதைக்கு அதிமுக கூட்டணியில இருக்கின்ற கட்சி அப்படின்னா பாஜக மட்டும்தான். இன்னும் சில கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு. ஆனா இந்த கூட்டணியை வைத்து அதிமுக திமுகவை தோற்கடிக்க முடியாது. அதிமுக திமுகவை தோற்கடிக்கணும்னா பாமக கட்டாயம் அவர்களுக்கு வேண்டும். அதே போல தேமுதிகவும் அவர்கள் கூட இருந்தா அது இன்னும் கொஞ்சம் பலமே. ஒருவேளை இது இரண்டுமே நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதாக சொல்லப்படுது. சீமான் அவர்கள் ஏற்கனவே வேட்பாளர்களை அறிவித்து அவர் ஏற்கனவே தேர்தல் பரப்புரையை எல்லாருக்கும் முன்பு தொடங்கியவரே அவர்தான். தமிழ்நாடு முழுமைக்கும் தனியாகவே வேட்பாளர்களை அறிவித்து வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி பிரச்சாரத்தை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க இரண்டு மூன்று மாதங்களாக. இது ஒரு பக்கம் சீமானுடைய அரசியல் போயிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் புதிதாக கட்சியை தொடங்கிய விஜய், அவர் தலைமையில ஒரு அணியை கட்டமைப்பதற்கு அவர் வந்துட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆனா விஜய்க்கு தமிழகத்தின் அரசியல் களத்தை பத்தி எந்த அளவுக்கு தெரியும், எந்த அளவுக்கு புரிதல் இருக்கு அப்படின்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அரசியலை பத்தி. தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இயங்குதுன்னு அவருக்கு தெரியாது. ஏதோ மைக்கை பிடிக்கிறாரு, பேசுறாரு, அடுத்த நாள் காணாம போயிடுறாரு. அந்த கட்சியினுடைய முகங்களாக, அந்த கட்சியினுடைய செயல்களாக இருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனு, இந்த குஷி ஆனந்து, அப்புறம் இந்த சுனில் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தான் வந்து அந்த கட்சியை இயக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது ஆதவ் அர்ஜுனும் மு க ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அன்பு மக்களே, இந்த காணொலியை முழுமையா பாருங்க, அப்பதான் இதை புரிஞ்சிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வரணும், உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கணும். இது சபரீசனுடைய மிகப்பெரிய திட்டம். அதற்காக பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கொண்டு வந்து இறக்குவதற்கு திமுக தயாராக இருக்கு. ஆதவ் அர்ஜுனுடைய திட்டம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு வேலை பார்த்த ஐபேக்ல ஒரு நபராக இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுன். இப்போ வந்துட்டு இந்த ஆதவ் அர்ஜுன் தான் விஜய்க்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா விஜயை முட்டாளாக்குகின்ற முதல் ஆளாக நிற்பது ஆதவ் அர்ஜுன் தான். அது விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியாது. சபரீசனும் ஆதவ் அர்ஜுனும் கைகோர்த்து கொண்டு ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். விஜயுடைய கூட்டணியில பாமக தேமுதிகவை விஜய் கூட்டணியில் இழுப்பதற்கான வேலைகளை சபரீசனும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்தே செய்வதாகத்தான் தகவல். ஏன்னா திமுகவிற்கு எதிராக வலுவா ஒரு அணி கட்டமைச்சிடக்கூடாது. ஒருவேளை பாமக தேமுதிக அதிமுக கூட போச்சுன்னா திமுகவை விட வலுவாயிடும் அதிமுக கூட்டணி, அதுக்கப்புறம் திமுக தோல்வி உறுதியாயிடும். இது நடக்கக்கூடாதுன்னா பாமகவையும் தேமுதிகவையும் விஜய் கூட சேர்த்து விட்டுட்டா விஜயுடைய அணி வெற்றி பெற்று எப்படியோ ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை. திமுக கூட்டணி வலுவா இருக்கும், அதிமுக கூட்டணி வலுவா இருக்கும். ஆனா ரெண்டு பேர்ல அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில தேர்தலை சந்தித்து இன்னும் பெரிய அளவில் எந்த வெற்றியும் பெறவே இல்லை எடப்பாடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட பாமக கூட்டணியில் இருந்ததுனாலதான் ஒரு வலுவான எதிர்கட்சியாக அவர்களால் வர முடிந்தது. பாமக இல்லைன்னா அவங்க பூஜ்ஜியமாயிட்டுப்பாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக இல்லாத அவங்க தேர்தலை சந்திக்கின்ற ஒரு சூழல் வந்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதே வேளையில இப்படி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஆதவ் அர்ஜுனும் சபரீசனும் சேர்ந்து விஜய்க்கு குழி பறித்துட்டு இருக்கிறாங்கன்றதான் உண்மை. பாமக தேமுதிக அந்த கூட்டணியில போகுதா போகலையாங்கிறது பிறகு. ஆனா விஜயை குழி பறித்து பள்ளத்துல தள்ளுறதுக்கு இந்த ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா கடைசியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒருவேளை பாமக தேமுதிக விஜயுடன் கூட்டணி சேருகின்ற ஒரு சூழல் வந்து சேர்ந்தே விட்டார்கள் என்றால் சீமானவர்கள் தான் கிங் மேக்கராக மாறப்போறார். எப்படின்னு கேட்குறீங்களா? சீமானை அதிமுகவில் இணைத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அதிமுக பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருகின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிடுவாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துடும். சீமான் அவர்கள் இப்ப பேசுறாரு, அதிமுக திமுகங்கிறது ரெண்டும் ஒன்று தான். அதிமுக போனா திமுக, திமுக போனா அதிமுக, மாறி மாறி இவங்க தான் வந்துட்டு அறுபது வருஷம் ஆட்சி பண்ணாங்க. இவங்க ஆட்சி பண்ண லட்சணம் தான் நாடும் மாநிலமும் இப்படி போயிடுச்சு. அதனால தான் நாங்கள் வந்துட்டு இவ்வளோ காலமாக கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சீமான் என்னதான் வீரவசனம் பேசி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் நாம் பேசிய இது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி நடந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரளயம் தமிழ்நாட்டில் ஏற்படும். பதினைந்து ஆண்டுகளாக ரோடு ரோடாக, தெரு தெருவாக, வீதி வீதியாக எல்லாமே ஒன்று தான். கத்தி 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 தொண்டை தண்ணி வற்ற கத்திய சீமான் சட்டமன்றத்துக்குள்ள எல்லாரையும் அலற விட போறார். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.